வணக்கம். மற்றும் ஒரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த, நிறைய பேர் கேட்டிருந்த கொடுப்பனவு சம்பந்தமான ஒரு விஷயம் தான் பார்க்க போறோம். நிறைய பேருக்கு இந்த கொடுப்பனவு வந்து கிடைச்சிருக்குது. அதுவும் ஒரே தடவையில 2 மாத கொடுப்பனவு மொத்தமாக இவங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதே போல நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க அவர்கள் வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இதுல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்ற விஷயங்களை நான் இன்றைய தினம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தானே இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். நிறைய பேர் வந்துட்டு ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தேன், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு வந்து இந்த கொடுப்பனவு கிடைக்கலையே, அது கிடைக்குமா என்ற ஒரு விஷயத்த வந்து கேட்டிருந்தீங்க. இவங்களுடைய அந்த பேங்க் டீட்டெயில்ஸை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நான் இதுல உங்களுக்கு போட்டிருக்கிற போட்டோவை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும். இவங்களுக்கு வந்துட்டு மார்ச் மாதத்துல இருந்து அவங்களுடைய கொடுப்பனவு வந்து கிடைத்திருந்தது. ஆனா அவங்களுக்கு அந்த ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம் கொடுப்பனவு வந்து இடையில விடுபட்டு இருந்தது. இந்த கொடுப்பனவு எங்களுக்கு கிடைக்குமான்றதை வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எப்ப கிடைக்கும்ன்றதையுமே வந்து கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான ஒரு காணொலியாக தான் இது இருக்க போகுது. நேற்றைய தினத்துல வந்து இவங்களுக்குரிய கொடுப்பனவு அவங்களுடைய வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடப்பட்டிருக்குது. இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், ஜனவரியும் பிப்ரவரியும் சேர்த்து இவங்களுடைய கொடுப்பனவு ஒரே நேரத்துல வந்து 2 கொடுப்பனவுகளுமே வந்து இவங்களுடைய வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடப்பட்டிருக்குது. நிறைய பேருக்கு வந்துட்டு வைப்பிலிடப்பட்டிருந்தது. நிறைய பேர் வந்து என்னோட ஷேர் பண்ணியிருந்தீங்க, ஸ்கிரீன்ஷாட் எனக்கு கிடைச்சிட்டுன்ற மாதிரி தான் ஷேர் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்துட்டு இப்படி சொல்றாங்க, உண்மையா ஒரு சந்தோஷமா இருக்குது, எங்களுக்கு பணம் கிடைச்சிட்டுதுன்றத ஒரு அலர்ட்டை வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதனூடாக வந்து இந்த விஷயம் தெரியாம தாமதமா கிடைக்கக்கூடியவங்களுக்கும் இது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன்.
இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், 2024 மார்ச் மாதம் இவங்களுக்கு கொடுப்பனவு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய முதலாவது கொடுப்பனவு கொடுப்பட்டிருக்குது. மார்ச் மாத கொடுப்பனவு 3ஆம் மாதம் 14ஆம் தேதி கொடுக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி ஏப்ரல் மாத கொடுப்பனவு 4ஆம் மாதம் 3ஆம் தேதி கொடுக்கப்பட்டிருக்குது. புது வருடம் காரணமாக ஏற்கனவே வந்து முன்கூட்டியே இந்த கொடுப்பனவு கிடைச்சிருந்தது வந்து குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். அதைத் தொடர்ந்து இவங்களுக்கு 2023ஆம் ஆண்டுக்கான அந்த 6 மாத கொடுப்பனவும் கொடுக்கப்படாமல் நிலுவையில தான் இருந்தது. அவங்களுக்கு அந்த கொடுப்பனவு ஒரே நேரத்தில் வைப்பிடப்பட்டிருந்தது. இது தொடர்பாக வந்து நான் ஏற்கனவே ஒரு காணொலியுமே வந்து பதிவிட்டிருந்தேன். நான் இவங்களுடைய ஜூலை மாதத்துல இருந்து டிசம்பர் மாதம் வரைக்குமான கொடுப்பனவு 4ஆம் மாதம் 10ஆம் தேதி அவங்களுடைய வங்கி கணக்குகளில் வந்து வைப்பிலிடப்பட்டிருந்தது என்றது வந்து குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு 2024 மார்ச் மாதம் மற்றும் ஏப்ரல் மாதம் கொடுப்பனவு தான் கொடுக்கப்பட்டிருந்தது. ஜனவரி பிப்ரவரிக்கான கொடுப்பனவு நிலுவையில் இருந்தது. அந்த ஒரு கொடுப்பனவு தான் தற்போது வைப்பிலிடப்பட்டிருக்குது. இந்த ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதத்துக்கான கொடுப்பனவு ஒரே நேரத்தில் இவங்களோட வங்கி கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டிருக்குது. நேற்றைய தினம் 7ஆம் தேதி வைப்பிலிடப்பட்டிருக்குது. இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். இது மூலமாக தெரிஞ்சுக்கொண்டு உங்களுக்கும் கிடைச்சிருக்குதான்றதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
நீங்களும் இந்த கொடுப்பனவு கிடைக்காம இருந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க உங்களுடைய டீட்டெயில்ஸை, உங்களுக்கு கிடைச்சிருக்குதா என்ற விஷயத்த. எப்படி இதை செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு காணொலியிலையுமே வந்து பதிவிட்டிருக்கிறேன். அதன் ஊடாக வந்து நீங்க இதை செக் பண்ணி பார்த்து கொள்ள முடியும் உங்களுடைய டீட்டெயில்ஸை, இது கிடைச்சிருக்குது அப்படின்னு. நிறைய பேருக்கு வந்துட்டு 7500 ரூபாயும் கிடைச்சிருக்குது. இதுல பாதி பணம் உங்களுக்கு தெரியும், 2 பேருக்கு குறைவாக இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து பாதிதான், 15,000 சொன்னா அவங்களுக்கு பாதி கொடுப்பனவு தான் கிடைக்கும், 7500 ரூபா. அவங்களுக்குமே வந்துட்டு 7500 ரூபா 2 மாதத்துக்குமான கொடுப்பனவு ஒரே தடவையில வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடப்பட்டிருக்குதுன்றத ஒரு சந்தோஷமான விஷயத்தை வந்து தெரிவித்துக் கொள்றேன். இது வரைக்கும் இந்த விஷயம் தெரியாம இருக்கிறவங்க நீங்க உங்களுடைய டீட்டெயில்ஸை போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் பார்க்க போறோம். என்ன அப்படின்னு சொன்னா, நிதி ராஜாங்க அமைச்சர் வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும முதலாம் கட்ட கொடுப்பனவு கொடுக்கின்ற போது சில குறைபாடுகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒத்துக்கொள்றோம். அதையெல்லாம் இப்ப நிவர்த்தி செய்துதான் நாங்க இப்ப இந்த ரெண்டாம் கட்ட வேலையை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம் என்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இந்த எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னதாக இந்த தகவல் விண்ணப்பங்கள் வந்து உண்மைத்தன்மையானதான்றதை வந்து செக் பண்ணி பார்த்து அந்த வேலையெல்லாம் முடிக்குமாறு கோரியிருக்கிறாங்க. அதாவது ரெண்டாம் கட்ட விண்ணப்ப கோரல் கோரப்பட இருக்கிறதால இந்த விண்ணப்பங்களினுடைய உண்மைத்தன்மையை வந்து செக் பண்ணுமாறு சொல்லியிருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயத்த கவனிச்சு கொள்ளுங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இதுல ரெண்டாம் கட்ட அஸ்வெசும தொடர்பான தகவல் திரட்டுக்கு வந்துட்டு அதிகாரிகள் வரும்போது ஒரு விஷயத்த கவனத்துல கொள்ளுங்க. என்னன்னு சொன்னா, உண்மையான விஷயங்களை வந்து நீங்க கொடுங்க. ஒண்ணு வந்து தங்கி வாழக்கூடிய பெற்றோர்கள், அதாவது வருமானம் இல்லாத பெற்றோர்களை வந்து நீங்க தனியாக கொடுக்க முடியாது. நீங்க ஒன்றாதான் இருக்கிறீங்க, ஒரே சமையல் தான் செய்றீங்க, குடும்ப செலவெல்லாம் ஒன்றாதான் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க அதெல்லாம் ஒரே குடும்பமாக தான் கொடுக்க வேண்டும். சில பேர் வந்து வருமானம் இருக்கிற நபர்களை, அதாவது பிள்ளைகளை வந்து அதை மறைச்சு வந்து கொடுக்குறீங்க. இப்படியான உண்மைக்கு புறமான தகவல்களை எல்லாம் கொடுக்காதீங்க. சரியான தகவல்களை வழங்கி உங்களுக்குரிய கொடுப்பனை வந்து தகுதியான மாதிரியாக நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து இந்த முதலாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவுக்குரிய மீளாய்வு சம்பந்தமாகவும் ஞாபகப்படுத்திட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதுக்கான திகதியை வந்து உங்களுடைய பிரதேச செயலகத்தின் ஊடாக உங்களுக்கு அறிவிப்பாங்க. அப்படி அறிவிக்கின்ற போது உங்களுடைய தற்போதைய ஸ்டேட்டஸ், உங்களுடைய தற்போதைய நிலைமை என்னன்றதை வந்துட்டு நீங்க அந்த அப்டேட்டை கொடுங்க.
அப்படி நீங்க சரியாக கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னா, உண்மையாகவே நீங்க வறுமைக்கு உட்பட்டவங்களாக இருந்து உங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்கல அப்படின்னு சொன்னா, தற்போது அந்த சரியான நிலையை வந்து நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னா சில வேளை உங்களுக்கு கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கு. என்னன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு அஸ்வெசும முதலாம் கட்டம் வந்து எல்லாருக்குமே ஒரு புதிய ஒரு விஷயமாக இருந்தபடியா நிறைய பேருக்கு அது சம்பந்தமாக முழு விவரங்கள் இல்லை. அப்ப தங்களுடைய விவரங்களை கொடுக்கும்போது சில அறியாமை காரணமாக சில விஷயங்களை கொடுத்திருப்பீங்க. அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு அந்த கொடுப்பனவு கிடைக்கிறதுக்கு வந்து தடையாக இருந்திருக்கலாம். உதாரணமா சொல்ல போனா இப்ப நீங்க உங்களுடைய குடும்பத்தை வந்து இப்ப ரெண்டா உடைக்கிறது, இப்ப அம்மா அப்பா தங்கி இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு வேறையா உங்களுக்கு வேறையா இந்த மாதிரியான பதிவுகள் எல்லாம் இடம்பெற்றிருந்த காரணத்தால சில பேருக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம், சில பேருக்கு கிடைச்சிருக்கலாம். இப்படியான ஒரு விஷயங்கள் எல்லாம் நடந்திருந்தது. இந்த மீளாய்வின் போது மிக அவதானமாக செயற்பட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நீங்க கிடைக்கக்கூடிய தகுதியான நபராக கண்டிப்பா இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதனால இந்த அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கு தெரிவாகாதவங்க வந்து உங்களுக்கு எப்ப மீளாய்வு நடக்குது என்ற விஷயம் தெரிகின்ற போது அதை தெரிந்து கொண்டு அதுக்குரிய வகையில வந்து நீங்க செயற்பட்டீங்க, உங்களுடைய அப்டேட்டை வந்து நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அமையும். இது தொடர்பான மேலதிக அப்டேட் வந்துட்டு வருகின்ற சந்தர்ப்பத்துல உடனடியாக அறிய தருவதற்கு நாங்க தயாராக இருக்கிறோம். நீங்களும் இந்த விஷயத்தை பார்க்கின்ற போது இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த காணொலியை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.